ஆண்டாள் திருப்பாவை பாடலும் பொருளும் பாடல் எண் பதினொன்று கற்று கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எட்டுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் இதனுடைய பொருள் கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கரப்பனவாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தவள துடிக்கின்ற பொற்கொடியே புற்றிலிருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல் குலை உடைய மயில் போன்றவளே நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் முன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள் அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடி கொண்டிருக்கிறார்கள் செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது இதனுடைய விளக்கம் நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது தோழியோ எழுந்து வந்த பாடில்லை நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம் அவளை விட்டுவிட்டு நேராடச் சென்றிருப்போம் ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும் அவன் புகழ் பேச வேண்டும் அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும் இதனால் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்